வணக்கம் மாணவர்களே. கல்வி பொதுத்தர ஆதார பத்திர சாதாரண தர பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று Saivanery பகுதி ரெண்டு. ஏற்கனவே உங்களுக்கு நான் பகுதி ஒன்று கற்பித்திருந்தேன். இன்றைய தினம் பகுதி ரெண்டை நாங்கள் இப்போ பார்ப்போம். முதலாம் இரண்டாம் வினாக்கள் உட்பட ஐந்து வினாக்களுக்கு மாத்திரம் விடை எழுதுக. முதலாம் வினாவின் விடைக்கு இர இருபது புள்ளிகளும், இரண்டாம் வினா உட்பட ஏனைய ஒவ்வொரு வினாவின் விடைக்கும் பத்து புள்ளிகள் வீதமும் வழங்கப்படும். இது நியதி என்ன? சரி, முதலாவது வினா, மேல்வரும் வினாக்களுக்கு சுருக்கமான விடை எழுதுக. முதலாவது வினா, பராபர கண்ணி எனும் நூல் அப்பெயர் பெயரை பெற்றமைக்கான காரணம். பராபர கண்ணி எனும் நூல் அப்பெயரை பெற்றமைக்கான காரணம் அது வந்து அந்த நூலில் உள்ள கண்ணிகள் யாவும் பராபரமே என்று முடிவதால் பராபர கன்னி என பெயர் பெற்றது. அப்ப இந்நூலில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே பராபரமே பராபரமே என்று முடியும் என்ன, அதால பராபர கன்னி என்று பெயர் வந்தது. ரெண்டாவது வினா, மகாலய பட்சத்தில் இடம்பெறும் முக்கிய இரு நிகழ்வுகள் இவை. மகாலய பட்சத்துல விரதம் அனுஷ்டித்து பிதிர் தர்ப்பணம் செய்கிற செயற்பாடு நடக்கும். தான தர்மம் செய்வினம், உணவு படைக்கிறது, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது, இப்படி நீங்கள் எழுதுவீங்கள். அடுத்தது, மனதில் தெய்வ சிந்தனை எழுவதால் ஏற்படும் நன்மைகள் இரண்டு கேட்டிருக்கு. பாவங்கள் பற்றிய அச்சம் உண்டாகும், பாவகாரியங்களை செய்யாது தவிர்ப்பினம், புண்ணிய காரியங்களை புரிகிறதுல ஈடுபாடு காட்டுவினம், கோபம் பொறாமை முதலான அந்த கெட்ட குணங்கள் எங்களை விட்டு இல்லாம போகும், அன்பு அருள் ஈகை போன்ற அருங்குணங்கள் பெருகும், அமைதி தழைத்தோங்கும், உலகில பகை விலகும். சரியா? நாலாவது வினா, மாணிக்க வாசகர் அருளி செய்த பனுவல்கள் இரண்டை தருக. பனுவல்கள் தானே கேட்டது. திருவாசகம், சிவபுராணம், அம்மானை, திருவுந்தியார், திருவெம்பாவை, திருச்சாழல், திருத்தொல்லோணம், திருப்பொன்னூஞ்சல், அன்னைப்பத்து, திருக்கோவையார், இதெல்லாம் மாணிக்க வாசகர் அருளி செய்த பனுவல்கள். நாலு, தானங்களில் அன்னதானம் உயர்வானதாக இருப்பதற்கான காரணம். அது வந்து ஒரு ஆள் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமானது உணவு. அப்போ அதால் தானங்களில் அன்னதானம் உயர்வாக இருக்குது. அதை விட அன்னதானம் வந்து தானம் பெறுபவர் திருப்தி அடையும் வரை வழங்கக்கூடியதொன்றாக இருக்கிறதால தானங்களில் அன்னதானம் சிறந்ததாக இருக்கு.
திலகவதியார் தவ வாழ்க்கை மேற்கொண்டமைக்கான காரணம். ஏன் தவ வா வாழ்க்கை வாழ்றாண்டா, இந்த திலகவதியார் தன் கணவன் கலிப்பகையார் போரில் இறந்தபோது தானும் உயிர் விட துணிவா என்ன. இதனை பார்த்து அவருடைய தம்பியார் மருணீக்கியார் தானும் உயிரை விட போறேன்னு சொல்றார். இதால தான் தம்பிக்காக இந்த அக்கா உயிர் வாழ்றா. சரியா? தம்பிக்காக அவ உயிர் வாழ நினைத்து தவ வாழ்க்கைய மேற்கொள்றா. நாட்டார் கலைகள் இரண்டு கேட்டிருக்கு. அது இப்போ கூத்து, காத்தவராயன் கூத்து, வசந்தன் கூத்து, இசை, காவடியாட்டம், கரகாட்டம், என்ன அலங்கார கலை வரும், ஒப்பனை கலை வரும், என்ன மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், கும்மி, என்ன இப்படி எழுது. அடுத்தது இந்துக்களின் திருமணச் சடங்கில் தாலி கட்டிய பின் மணமகளை மணமகனின் இடது பக்கம் அமரச் செய்வதன் அடிப்படை தத்துவம். அது வந்து சிவசக்தி ஐக்கியத்தை காட்டுறது. சிவன் தனது இடப்பாகத்தை சக்திக்கு கொடுத்திருக்கிறார் என்ற தத்துவத்தின் அடிப்படையில தான் தாலி கட்டினா பிறகு மணமகளை மணமகன் இடது பக்கம் அமரச் செய்கிறவே. அடுத்த வினா ஒன்பதாவது வினா, சிங்கை பரராசசேகரன் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை நடுநாயகமாக கொண்டு எல்லைகளில் அமைத்த கோயில்கள் எவை? வடக்குல சட்டநாதர் கோயில், கிழக்கு வெயிலுகந்த விநாயகர் கோயில், தெற்கு கைலாசநாதர் கோயில், மேற்கு வீரமாகாளியம்மன் கோயில். பத்து, பகவத்கீதை, தம்மபதம் ஆகிய இரு நூல்களிலும் காணப்படும் பொது சிந்தனைகள் இரண்டை குறிப்பிடுக. ரெண்டுமே ஆன்ம விடுதலையை பற்றி சொல்லுது. ரெண்டுமே உண்மை பொருளை காண விளைகிறதுதான் வாழ்வின் பிரதான இலக்கென்று சொல்லுது. மற்றது அறத்தை வலியுறுத்துது. தங்கட தங்கட கடமையை சரிவர பற்றற்று செய்யணும் என்று சொல்லுது. சரியா? பற்றற்ற செயலா தம்மபதம் அறத்தை முன்வைக்க பகவத்கீதை கடமையை முன்வைக்குது. சரியா? சரி, இதுல பத்து வினா என்ன பிள்ளைகள், பத்து வினா இருந்தது. ஒரு வினாவுக்கு ரெண்டு புள்ளி வீதம், அப்ப இருபது புள்ளி. இந்த பகுதி ஒன்றுல, இந்த பகுதி ரெண்டுல இருக்கிற அந்த முதலாவது வினா பத்து குறு வினா, அது கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக இடர்பாடை ஏற்படுத்தும். அப்ப அந்த வகையில இதை நீங்கள் தெளிவாக படிக்க வேணும். ரெண்டாவது வினா பார்த்தோம்னா பதிக பகுதி இருக்கும். என்ன மேல்வரும் பாடல்களுள் இரண்டினை அடிமுறை பிழையாது திருத்தமா எழுதணும். தனந்தரும் கல்வி யாவர்க்குமா முறைவர்க்கு கற்றவர் விளங்கும் மூவிரு முகங்கள் போற்றி உண்ணுஞ்சோறு பருகுநீர். இதுதான் பாடல். ஏன்னா இந்த பாடலின் பொழிப்பையும் நீங்கள் எழுத வேணும். இப்போ பாடலுக்கு மூன்று புள்ளி வரும்.
பொழிப்புக்கு ரெண்டு புள்ளி வரும். சரியா? அப்போ பாடல் என்ன நீங்கள் எழுத்து பிழை இல்லாமல் என்ன வரி மாறாமல் எழுத வேணும். சரியா? சொல் கூட நீங்கள் ஒரு சொல்ல கூட விடக்கூடாது பிள்ளைகள். அப்போ நல்ல வடிவ பாடமாக்கி திரும்ப திரும்ப அதை எழுதி பார்க்க வேணும். அதே போல் பொருளையும் ஒருக்கா ஒரு தடவைக்கு பத்து தடவை அந்த பொருளை நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களோட மொழி நடையில் பொருளை எழுதக்கூடியதாக இருக்கும். சரியா? மூன்றாவது வினாவை நாங்கள் பார்ப்போம். மூன்றாவது வினா, நாமார்க்கும் குடியல்லோம் ஜமனை அஞ்சோம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். திருநாவுக்கரசர். என்ன திருநாவுக்கரசர் உழவார படையாளி என அழைக்கப்பட்டதற்கான காரணம். அப்போ அவர் ஏனென்றா அந்த அவற்றை கையில் எப்பவுமே உழவாரத்தை வச்சிருப்பார். அப்படி வச்சிருந்து கோயிலின் சுற்றுப்புற சூழலை அவர் தூய்மைப்படுத்துவார். அதால் அவரை உழவார படையாளி. அதே நேரம் கையில் உழவாரம் வச்சிருப்பார் என்றும் என்ன அதால் உழவார படையாளி. ரெண்டாவது வினா, திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இணைந்து செய்த பணிகள் இரண்டு. ரெண்டு பேருமே திருமறைக்காட்டு திருத்தலம் வேதங்களால் பூட்டப்பட்டிருந்தது என்ன அதை வந்து ரெண்டு பேருமே ஒரு ஆள் திருமறைக்காட்டு திருக்கதவை மூடவும் திறக்கவும் பாடினோம். அதே பார்த்தோம்னா திருநாவுக்கரசர் வந்து தேவாரம் பாடி ஆலயத்தை திறக்கிறார். திருஞான சம்பந்தர் அந்த ஆலயத்தை தேவாரம் பாடி மூடுறார். சரியா? ரைட். அதே போல் ரெண்டு பேரும் திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்று பஞ்சம் போக்கினவே. திருவீழிமிழலையில் மழையின்மையால் பஞ்சம் நிலவி இருக்கு. அப்போ ரெண்டு பேருமே படிக்காசு பெற்று பஞ்சம் போக்கி இருக்கணும். ரைட். அடுத்த வினா, அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் மீது கொண்ட பக்தி பற்றி சுருக்கமாக விளக்க சொல்லி இருக்கு. இந்த அப்பூதி அடிகள் இருக்கிறார் தானே, அவர் திங்களூர் என்ற இடத்துல தான் இந்த அப்பூதி அடிகள் வாழ்ந்தவர். இப்போ தண்டை அறப்பணி எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர்கிட்ட பேரையே வச்சிருக்கிறார். தன் பிள்ளைகளுக்கும் மூத்த திருநாவுக்கரசு இளைய திருநாவுக்கரசு என்று பேர் வச்சிருக்கிறார். அப்போ இந்த அப்பர் சுவாமிகள் திங்களூருக்கு வாரார். என்ன வந்து அந்த அப்பூதி அடிகளின் அந்த பக்தியை பார்க்குறார், தெரிஞ்சு கொள்கிறார். என்ன அப்போ அப்பூதி அடிகளும் அப்பரை கூப்பிடுறார். என்ன அவருக்கு திருவமுது படைக்க கூப்பிடுறார். அந்த நேரம் அந்த அவற்றை மகன் என்ன வாழையில வெட்ட போறார். அப்படி போன நேரம் அப்பூதி அடிகள் என்ற அந்த மூத்த மகன் மூத்த திருநாவுக்கரசு பாம்பு தீண்டி இறக்குறார். அதையும் மறைச்சு வச்சு அவருக்கு விருந்து கொடுக்கணும். ஏன்னா அப்பூதி அடிகளுக்கு விருந்து கொடுக்கணும். அதை அறிந்த அந்த அப்பர் சுவாமிகள் ஒன்று குலாம் அவர் சிந்தை என்ற பதிகத்தை பாடி அந்த மகனை உயிர்ப்பித்தலை செய்கிறார். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இப்போ முதலாவது வினாவுக்கு ரெண்டு புள்ளி, ரெண்டாவதுக்கு மூன்று புள்ளி, மூன்றாவது வினாவுக்கு ஐந்து புள்ளி. அப்போ ஐந்து புள்ளி தானே. அப்போ நீங்கள் கொஞ்சம் விரிவாக எழுத வேணும். சரியா? அப்போ மொத்தம் இதுக்கு பத்து புள்ளி. அந்த மேஜை உங்களுக்கு தந்திருக்கு தானே, அந்த மார்க் ஷெடியூலில் தந்திருக்குது. சரியா? அடுத்தது நாலாவது வினா பார்ப்போம் நாங்கள்.
வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவநூல். அதில் முதலாவது கேள்வி, வேதத்திற்கு வழங்கப்படும் வேறு இரண்டு பெயர்களை குறிப்பிடுக. சுருதி, எழுதாமற, எழுதாகிழவி, ஆம்நாயம், அபௌருஷேயம் எல்லாம் வேதத்துக்குரிய மறுபெயர்கள். ரெண்டு, வேதங்களின் மூன்று காண்டங்களும் அவை: கர்மகாண்டம், ஞானகாண்டம், உபாசனை காண்டம். மூன்று, இருக்கு வேதம் பற்றி சுருக்கமாக விளக்குக. அப்ப வேதங்கள்ல முதலாவதா இருக்கிறது இருக்கு வேதம். இருக்கு என்றா பாட்டு என்று பொருள். பாட்டுக்கள் என்ற தொகுப்பு என்ன இருக்கு வேத சங்கீதை என்று சொல்லுவோம் நாங்கள். பாட்டுக்கள் என்ற தொகுப்பை சங்கீதை என்று சொல்லுவோம். இந்த இருக்கு வேதத்துல அக்கினி, இந்திரன், சூரியன், உருத்திரன், வாயு, வருணன், பிருதுவி, உஷை போன்ற தெய்வங்களை புகழ்ந்து பாடி இருக்குது. சரியா? இந்த இருக்கு வேதத்துல இயற்கை தெய்வங்கள் போற்றப்பட்டிருக்கு. இங்க பல தெய்வ கோட்பாடு இருந்திருக்கு பிற்காலத்துல. பின்னுக்கு அது பரம்பொருள் ஒன்று ஒரு தெய்வ கோட்பாட்டுக்கு வித்திட்ட வேதமாக இந்த இருக்கு வேதம் இருக்குது. அப்ப இதுவும் உங்களுக்கு சொன்ன நான் மார்க்ஸ் வந்து ரெண்டு மூன்று அஞ்சு என்ற மாதிரி வரும். சரியா? ரைட். அடுத்தது ஐந்தாவது வினா பார்த்தோம்னா, இந்த சரீரம் கிடைத்தது நாம் இறைவனை வணங்கி முத்தி இன்பம் பெறும் பொருட்டேயாம். ஆறுமுக நாவலர். குரு என்பதன் பொருள் யாது? பாசத்தை நீக்குபவர் அல்லது அஞ்ஞானமெனும் இருளை அகற்றுபவர் அல்லது அறியாமையை போக்குபவர் அல்லது குற்றம் களைபவர். இதெல்லாம் குரு என்றதன் பொருள். ரெண்டு, இலிங்க வழிபாடு செய்து முத்தியடைந்த நாயன்மார்கள் மூவரை குறிப்பிடுக. சேரமான் பெருமாள், சாக்கிய நாயனார், கலிக்காமர், பூசலர். மூன்று, சங்கம வழிபாடு பற்றி சுருக்கமாக விளக்குக. இப்ப சங்கமம் என்றா சிவனடியார் திருக்கூட்டம். இவை வந்து சிவபெருமான்ல அன்பு பூண்டு ஒழுகுற ஆக்கள். இவை சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்கிறதும் அவற்றை புகழப்பாடுறதும் தான் இவையுடைய செயற்பாடு. இவை சிவ சின்னங்களை அணிஞ்சிருப்பினம். சரியா? இவை வந்து அடியாருக்குரிய பாவனை, செயல், வேடம் எல்லாமே சிவமாக எண்ணி வழிபடக்கூடியவர்கள். சரியா? இப்போ சிவனடியாரை காண நாங்கள் செல்லேக்குள்ள ஏதாவது கொண்டு செல்லணும். சரியா? அவைக்கு முன்னுக்கு நாங்கள் வச்சாத வணங்குறதும் ஒரு முறை. அப்பூதியடிகள், நீலகண்டர், இயற்பகையார், சிறுத்தொண்டர், இளையான்குடி மாறநாயனார் எல்லாம் இந்த சங்கம வழிபாட்டால் வீடு பேறு அடைஞ்சிருக்கினம். இவையை பற்றி என்ன மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் என்றெல்லாம் சங்கம வழிபாட்டு சிறப்பாக பாடியிருக்கினம். சிவனடியாருக்கு உணவு கொடுக்கிறத மகேஸ்வர பூசை என்று சொல்லுவான். இந்த சிவனடியாரை நாங்கள் வழிபடுறதால உயர்வான எண்ணங்கள் வரும், தெய்வ பற்று வளரும், உள்ளந்தூய்மை அடையும், பக்தி வைராக்கியம் எல்லாம் ஏற்படும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ விஷயம் எழுத வேணுமெண்டு. அப்போ இப்போ ரெண்டு, முதலாவதுக்கு ரெண்டு, ரெண்டாவது வினாவுக்கு மூன்று, மூன்றாவது வினாவுக்கு அஞ்சு. அப்போ மொத்தம் எத்தனை புள்ளி? பத்து புள்ளி. ரைட். ஆறு, உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. சரியா? திருவள்ளுவர். இதில் ஒன்று, சிவவிரதங்கள் இரண்டினை குறிப்பிடுக. சிவராத்திரி, பிரதோஷம், மார்கழி திருவாதிரை, திருவம்பா, கேதாரகௌரி விரதம். ரைட். விரதங்களை அனுஷ்டிப்பதால் ஏற்படும் பயன்கள் மூன்று. மனம் புத்தி தூய்மையடையும், ஞானம் கைகூடும், காமம் வெகுளி ஈயாம செருக்கு பொறாம போன்ற அந்த அசுர பண்புகள் மனிதரிடம் அழிந்து பெருவாழ்வு வாழுவினம். புற உயிருக்கு துன்பம் செய்வதிலிருந்து தவிர்த்து வாழ்வினம். சரியா? மூன்று, கந்தசஷ்டி விரதம் பற்றி சுருக்கமாக விளக்குக. அப்ப கந்தசஷ்டி விரதம் வந்து முருகனுக்குரிய விசேட விரதம். இது ஐப்பசி மாத அமாவாசை அடுத்து பிரதமை முதல் சஷ்டி ஈறாக ஆறு நாள் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். தினமும் காலையில நீராடி முருகப்பெருமான திரிகரண சுத்தியோட வழிபட்டு ஆறு நாள் உபவாசம் இருப்பினம். ஏழாம் நாள் பாரண செய்வினம். இது சூரபத்மன முருகன் சங்காரம் செய்தது இந்த நாளில். அப்போ இந்த தினத்தில் விசேடமாக முருகன் ஆலயங்களில் சூரன் போர் நடக்கும். இந்த ஆறு நாளும் வந்து கந்த புராண படனம் படிப்பினம். சரியா? ஏழாவது வினாவுக்கு நாங்கள் போவோம். மேல் வருவனவற்றுள் எவையேனும் இரண்டிற்கு சிறுகுறிப்பு எழுதுக. ஒன்று, களுதாவளை பிள்ளையார் ஆலயம். இது ஒரு சுயம்புலிங்க பிள்ளையார். என்ன கிழக்குல மட்டக்களப்பு நகருக்கு தெற்கே களுதாவளை என்ற கிராமத்தில் இருக்குது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது. மூவாயிரம் ஆண்டுகள் சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சரி, ரைட். இந்த கழுதேவாலய கல்வெட்டு சொல்லுது சுமார் முந்நூறு ஆண்டுகள் முற்பட்டதுண்டு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ஆலயத்தை கழுவன் வழிபட்டது. என்ன கழுவன் வழிபட்ட தலம்தான் இந்த தலம். இந்த தலத்தில் வந்து இந்த சிவனுக்குரிய ஒரு இந்த சிவன் ஆலயம், இது பிள்ளையார் அம்சம் இருக்குதுண்டு மணியால் பூபால வன்னிமை என்றவர் சொன்னவர். அதுக்கு பிறகுதான் இவே இதை பிள்ளையார் ஆலயமாக வழிபட்டிருக்கிறோம். இது ஒரு மடாலயம். இது இந்த தலவிருட்சம் வில்வ மரம். ஆனி உத்தரத்தில் தீர்த்தம் வரத்தக்கதா பத்து நாள் இங்கே மகோத்சவம் நடக்கும். சரியா? இந்த ஆலய வரலாறையும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இந்த சைவ பரிபாலன சபையை பார்க்கலாம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நாலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்தாபிக்கப்பட்டது. அப்போ இந்த சைவ பரிபாலன சபையின் நோக்கம் வந்து புற சமயங்களால் சைவ சமயத்துக்கு ஏற்படுற சவால்களில் இருந்து பாதுகாக்கிறது, சைவ பாடசாலைகள் நடத்துறது, பிரசங்கம் செய்கிறது, சைவ ஆலயங்களை புனரமைக்கிறது, நூல்களை வெளியிடுறது போன்ற செயற்பாடு செய்தவை.
திருக்கேதீஸ்வரம் வந்து இந்த ஆலய இந்த சபையால தான் அழிவில இருந்து மீட்டு கொடுத்திருக்கணும். சரியா? மற்றது இப்போ விவேகானந்தரை கூட யாழ்ப்பாணத்துக்கு வரவழைச்சு சொற்பொழிவு செய்திருக்கணும். சொற்பொழிவு செய்யறதுக்கண்டே இருக்கணும். என்ன பிரம்மஸ்ரீ சுப்ர பிரம்மஸ்ரீ சு சுப்பையர் இருந்திருக்கிறார், குமாரசாமி புலவர் இருந்திருக்கிறார், கனக சபாபதி எல்லாம் இந்த சொற்பொழிவாற்றுறதுக்கு நியமிச்சிருக்கணும். கனக சபாபதி ஐயர் போன்றவர்களை. சரியா? மற்றது ஆலயங்களில் போய் கந்த புராணம், பெரிய புராணம், திருச்செந்தூர் புராணத்தை படனம் செய்கிறது. நாவலர் ஆச்சிரமம், சிதம்பரம் புண்ணிய நாச்சியார் மடம் எல்லாம் இவைண்டதான். சரியா? ரைட். இப்படி இன்னும் எழுதலாம் பிள்ளைகள். சரியா? அது திரௌபதி அம்மன் வழிபாட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டார் வழிபாட்டில் உண்டு. மட்டக்களப்பு அம்பாறையில் புத்தளத்துலையும் இருக்குது. என்ன இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு இருக்குது. பாண்டிருப்பு, பழுகாமம், புளியந்தீவு, மட்டிக்களி, புதூர், மகிழவட்டுவான் போன்ற இடங்களில் திரௌபதி அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். பாண்டிருப்புன்ற இடத்துல பாண்டவர்கள் உறைந்திருந்தவையா. சரி, அதால தான் பாண்டிருப்புன்ற பெயர் வந்திருக்கு. அதே போல் புத்தளத்தில் உடப்புன்ற இடத்துல பிள்ளைகள் திரௌபதி அம்மன் வழிபாடு அங்கே இருக்குது. சரியா? சரி, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஆறுமுக நாவலரை பற்றி. ஆறுமுக நாவலரை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி பிறந்திருக்கிறார். சரியா? இவர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறார். என்ன அதே நேரம் இவர் பிரசங்கம் செய்திருக்கிறார். வண்ணார் பண்ண சிவன் கோயிலில் முதலாவது பிரசங்கத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுல செய்திருக்கிறார். சைவ பிரகாச வித்தியாசாலையை என்ன வண்ணார் பண்ணையில நிறுவி இருக்கிறார். அதே நேரம் தமிழ்நாட்டில் அச்சியந்திர சாலை ஒன்று என்ன கொண்டு வந்து என்ன அச்சியந்திரம் ஒன்றை கொண்டு வந்து வித்தியானுபாலன யந்திர சாலை என்ற ஒரு அச்சகத்தை இங்கே நிறுவி இருக்கிறார். இவருக்கு திருவாவடுதுறை ஆதீனம் நாவலர் என்ற பட்டத்தை கொடுத்திருக்கு. சூடாமணி உரை, சௌந்தர்ய லகரி உரை போன்ற நூல்களை இவர் பதிப்பிச்சிருக்கிறார். முதலாம் இரண்டாம் நான்காம் பாதபாடம், சைவதூசண பரிகாரம் போன்ற நூலை எழுதியிருக்கிறார். இவரை வசன நடை கை வந்த வெள்ளாளர் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்பது டிசம்பர் ஐந்தில் இவர் இறைப்பதம் அடைஞ்சிருக்கிறார். சரியா? இப்படி இப்போ இது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஒரு சிறு குறிப்புக்கு என்ன ஐந்து புள்ளி, அப்போ ரெண்டு எழுதுனா பத்து புள்ளி. அப்போ ஐந்து புள்ளி வார வினாண்டா நீங்கள் இப்போ இதில் மூன்றாவது வினாவுக்கு நீங்கள் எழுதுறதை போல் இதுக்கு நீங்கள் ஆழமாக விடை எழுதி பழக வேணும். சிறு குறிப்பு சிறு குறிப்பு நீங்கள் எடுக்க வேணும் பிள்ளைகள். அதில் தான் முழுமையான புள்ளியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி மாணவர்களே. மீண்டும் இன்னும் ஒரு வினாத்தாளில் சந்திப்போம்.